நிறைய கதையில படத்துலலாம் ரொம்ப அழகான ஊர், அழகான நகரங்களை பத்தி சொல்லியிருப்பாங்க. அதை பத்தி கேட்கும் போதும் பார்க்கும் போதும் நிறைய பேருக்கு அங்க போகணும்னு தோணும். அப்படி நினைக்கிறவங்களுக்காகவே உலகத்தோட சில இடத்துல ரொம்ப அழகான ஊரும் நகரமும் உண்மையாவே இருக்கு. இப்போ அதுல சிலதை தான் இந்த வீடியோ மூலமா பார்க்க போறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கும் ஷேரும் பண்ணிருங்க. ரோத்தன்பர்க் இடைக்காலத்துல உருவாகி இப்பவும் பெரும்பாலும் அப்படியே பழமை மாறாம இருக்க ஒரு சின்ன நகரம் தான் ரோத்தன்பர்க். இது ஜெர்மனியோட பவாரியா பகுதியில அமைஞ்சிருக்கு. ரோத்தன்பர்க் டவுனை 1170ஆம் ஆண்டு சமயம் ஒரு பெரிய கோட்டை, அதை சுத்தி நிறைய சின்ன சின்ன கட்டிடம் அப்படின்னு அதுக்கு ஏத்த மாதிரி பிளான் பண்ணி அழகான ஒரு நகரமா கட்டியிருக்காங்க. கூடவே பாதுகாப்புக்காக அந்த முழு டவுனையும் சுத்தி ஒரு பாதுகாப்பு சுவரும் கட்டப்பட்டிருக்கு. அந்த காலத்துல இந்த ரோத்தன்பர்க் ஒரு தனி நாடு மாதிரி செயல்படுற அளவுக்கு உள்ளேயே நிறைய வசதி இருந்துதான். ஆனா 1356ஆம் ஆண்டு சமயம் வந்த மோசமான ஒரு நிலநடுக்கத்தால ரோத்தன்பர்கோட பல பகுதி அதிக அளவுக்கு சேதமடைஞ்சிருக்கு. அப்புறம் மறுபடியும் இரண்டாம் உலக போர்லையும் இந்த டவுன் ரொம்பவே பாதிக்கப்பட்டுச்சாம். ஆனா இந்த இரண்டு முறையும் இடிஞ்ச கட்டிடங்களை பழைய மாதிரியே மறுபடியும் கட்டுனாங்க. அதனால இப்பவும் ரோத்தன்பர்க் கட்டிடங்கள் புதுசா இருந்தாலும் பழைய அழகோடையே தான் இருக்கு. அதனாலதான் அங்க நிறைய சுற்றுலா பயணிகளும் வர்றாங்க. அந்த அழகாலேயே தான் சில ஹாரி பாட்டர் படத்துலையும் சில டிஸ்னி படத்துலையும் இந்த ரோத்தன்பர்க் இடம் பிடிச்சிருக்கு. மோஸ்டர் போஸ்னியா அண்ட் ஹெர்சிகோவினா நாட்டோட 5வது பெரிய நகரம் தான் இந்த மோஸ்டர். அதுவே அழகு அப்படின்னு வரும்போது இது முதல் இடத்தை பிடிக்கும்னு சொல்றாங்க. போட்டோ எடுக்கிறதுக்குன்னே உருவான மாதிரி அழகா இருக்க நெரட்வா ஆத்தோட கரையில தான் இந்த மோஸ்டர் நகரம் இருக்கு. அதனால இதை பார்த்த உடனே அதோட அழகு தான் நம்ம மனசுல பதியுமா. இங்க ஆத்துக்கு மேல ஒரு வித்தியாசமான பாலமும் இருக்கு. இந்த பாலத்தை 16ஆம் நூற்றாண்டுல கட்டுனாங்களாம். அந்த காலத்தோட கட்டிடக்கலைக்கு இந்த பாலம் ஒரு சிறப்பான அழகான உதாரணம் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா 1990கள்ல அந்த பாலம் இடிக்கப்பட்டதால மறுபடியும் பழைய முறையிலேயே கட்டியிருக்காங்க. அதனால அது அவ்வளோ பழைய பாலம் இல்லை. இப்போ இந்த அழகான டவுன்ல சுமார் 400-500 ஆண்டுகள் பழமையான நிறைய கட்டிடம், ஒரு மணிக்கூண்டு, சில வழிபாட்டு தலம் இதெல்லாம் அப்படியே இருக்காம். எகுய்ஷீம் பிரான்ஸோட வடகிழக்கு பகுதிக்கு போனா பார்க்க முடியிற நகரங்கள்ல ஒண்ணுதான் எகுய்ஷீம். ஆனா இத நகரம்னு சொல்றதை விட கிராமம்னு சொன்னாதான் சரியா இருக்கும். ஏன்னா இது சின்ன இடம்தான். எகுய்ஷீமை சுத்தி பசுமையா நிறைய செடி வளர்ந்து பார்க்க ரொம்பவே அழகா காட்சியளிக்குது. முதல்ல அங்க 11ஆம் நூற்றாண்டு சமயம் ஒரு கோட்டையை கட்டுனாங்களாம். அப்புறமா தான் அதை சுத்தி மத்த கட்டிடங்கள் வந்திருக்கு. இதுல ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம், அந்த சின்ன கட்டிடங்களை வட்ட வடிவமா கட்டியிருக்காங்க.
அந்த கட்டிடங்கள் எல்லாம் இப்பவும் பழைய ஸ்டைல்ல தான் இருக்கு. 13ஆம் நூற்றாண்டு சமயம் அங்க உருவாக்குன வாட்டர் ஃபவுண்டைன் கூட இப்பவும் நல்லபடியாவே இருக்காம். இந்த ஊரோட தெருக்கல்ல நடந்து போகும்போது காலத்தை பின்னோக்கி கடந்து போன ஒரு உணர்வு வரும்னு சொல்றாங்க. அந்த உணர்வை அனுபவிக்க தான் அங்க சுற்றுலா பயணிகளும் வர்றாங்களாம். பிளட் கண்ணாடி மாதிரி தெளிவான தண்ணியோட இருக்க ஒரு பெரிய ஏரிய ஒட்டி ஸ்லோவேனியா நாட்டுல இருக்க ஒரு பழங்கால நகரம் தான் பிளட். இதுதான் ஸ்லோவேனியா நாட்டோட ரொம்ப அழகான இடம்னு கூட சொல்றாங்க. பிளட் நகரம் ரொம்ப காலமாவே இருந்தாலும் அது 19ஆம் நூற்றாண்டு தான் அதிக அளவுக்கு பிரபலம் அடைஞ்சிருக்கு. சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு கோட்டை கட்டப்பட்டதுல இருந்து தான் பிளட் நகரம் உருவாச்சாம். இப்போ அங்க இருக்க ஏரிக்கு நடுவுல உள்ள சின்ன தீவுல கூட ஒரு அழகான சர்ச் இருக்கு. அந்த சர்ச், சுத்தமான ஏரி, மத்த பல கட்டுமானங்கள், இந்த அழகையெல்லாம் நேர்ல பார்க்க இப்போ அங்க அதிகமான சுற்றுலா பயணிகள் வர்றாங்களாம். அதுவும் எல்லா காலத்துலயும். ஏன்னா பிளட் ஒவ்வொரு சீசன்லையும் ஒவ்வொரு மாதிரி அழகா இருக்குமா. உதாரணமா வெயில் காலத்துல அந்த ஏரி தெளிவான தண்ணியோட இருக்கும். அதுவே குளிர்காலத்துல அது முழுசா பனியா உறைஞ்சிரும். அப்போ அதுல நடந்தே அந்த தீவுக்கு போக முடியும். பொசிட்டானோ அமல்ஃபி கோஸ்ட் அப்படிங்கிறது இத்தாலியோட ரொம்ப அழகான ஒரு கடல் மற்றும் கடற்கரை பகுதி. அங்க இருக்க பல சின்ன சின்ன கிராமம் மற்றும் நகரங்கள்ல ரொம்ப அழகான ஒரு நகரம் தான் பொசிட்டானோ. இந்த நகரம் அங்க கடற்கரையை ஒட்டி இருக்க மலைக்கு மேல இருந்து கீழே வரைக்கும் இருக்கு. அதனால இந்த மொத்த இடமும் ரொம்ப வித்தியாசமா ஏதோ கற்பனை உலகத்துல இருக்க இடம் மாதிரியே காட்சியளிக்குது. 15 மற்றும் 17ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்துல பொசிட்டானோ நாட்டோட முக்கியமான ஒரு வணிக நகரமா இருந்துதான். அப்போ அங்க பெரிய பெரிய மார்க்கெட் இருந்திருக்கு. அந்த காலம் தான் பொசிட்டானோவோட பொற்காலம்னு கூட சொல்றாங்க. ஆனா அந்த நிலைமை காலப்போக்குல மாறி 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுல பொசிட்டானோ ஒரு சாதாரண ஏழ்மையான மீனவ கிராமமா இருந்திருக்கு. நல்ல வேளையா 1953ல எழுத்தாளர் ஜான் ஸ்டீன்பெக் பொசிட்டானோவோட பெருமையை பத்தி நிறைய விஷயத்தை எழுதுனதால இப்போ பொசிட்டானோ ஒரு அழகான சுற்றுலா தலமா மாறி இருக்கு. சின்ட்ரா போர்ச்சுகல் நாட்டோட மேற்கு பகுதியில் இருக்க சின்ட்ரா மலைகளுக்கு நடுவுல உருவான அழகான நகரம் தான் சின்ட்ரா. இது இயற்கைக்கு நடுவுல மறைவா இருக்கதால ஆரம்ப காலத்துல அங்க சில கோட்டையை கட்டி அரச குடும்பத்தினர் மட்டும்தான் வாழ்ந்தாங்களாம். அப்புறமா தான் காலம் போக போக அது எல்லா மக்களும் வாழ்ற இடமா மாறி இருக்கு. பொதுவா வீட்டுல தோட்டம் இருக்கணும், ஊருன்னா ஆறு இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா சின்ட்ராவை பொறுத்த வரைக்கும் அதுக்கு எந்த குறையும் இல்லை. எல்லா பக்கமும் காடும், அங்க நிறைய ஓடை, சின்ன ஆறு, ஏரி இதெல்லாமும் இருக்கு.
சின்ட்ராவுல 1400கள்ல கட்டப்பட்ட ஒரு பெரிய கோட்டை இப்பவும் ரொம்ப சிறப்பான நிலைமையில இருக்காம். அது யுனெஸ்கோ பாரம்பரிய தலமாவும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அதுதான் போர்ச்சுகலோட ரொம்ப பழைய நல்ல நிலைமையில இருக்க கோட்டையாம். இந்த வரலாற்று சிறப்பு மற்றும் தன்னோட அழகான சூழலால இப்போ சின்ட்ரா ஒரு பிரபலமான சுற்றுலா தலமா மாறி நிறைய மக்களை கவருது. ஹால்ஸ்டாட் ஆஸ்திரியாவோட இரும்பு காலத்துல இருந்தே மக்கள் வாழ்ந்த ஒரு இடத்துல ஏறத்தாழ 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹால்ஸ்டாட் அப்படின்னு ஒரு சின்ன நகரம் உருவாயிருக்கு. அழகான டச்டீன் மலைகளோட அடிவாரத்துல ஹால்ஸ்டாட்டர் சி அப்படின்னு ஒரு பெரிய அழகான ஏரி இருக்காம். இந்த இரண்டு அழகான விஷயங்களுக்கும் நடுவுல இன்னொரு அழகான விஷயமா தான் ஹால்ஸ்டாட் நகரம் காணப்படுது. ஆரம்ப காலங்கள்ல அங்க படகு மூலமா மட்டும்தான் போக முடியும். 1890 சமயம் தான் அங்க போக தரை வழியா ரோடு போட்டிருக்காங்க. ஆனா அப்பவும் கூட உள்ளூர் மக்கள் சரியான காரணம் இல்லாம வெளியாளுங்களை ஹால்ஸ்டாட்டுக்குள்ள அனுமதிக்காம தான் இருந்திருக்காங்க. அதனாலதான் ஹால்ஸ்டாட்டோட அழகு இப்பவும் குறையாம யுனெஸ்கோ பாரம்பரிய தளத்துல ஒன்னா இடம் பிடிக்கிற அளவுக்கு இருக்கு. 1997ல ஹால்ஸ்டாட்டை யுனெஸ்கோ அங்கீகரிச்சதுக்கு அப்புறமா தான் அங்க நிறைய சுற்றுலா பயணிகள் வர ஆரம்பிச்சாங்களாம். ஹால்ஸ்டாட்டோட மொத்த மக்கள் தொகையே சுமார் 1000 பேர் தான். ஆனா அங்க ஒரே நாள்ல அதிகபட்சமா 30,000 சுற்றுலா பயணிகள் கூட வந்திருக்காங்களாம். அதுல நிறைய பேர் சீனாவில இருந்து தான் வர்றாங்க. அதனால இப்போ சீனாவிலையும் ஹால்ஸ்டாட் நகரத்தை காப்பி அடிச்சு அதே மாதிரியான ஒரு நகரத்தை உருவாக்கி வச்சிருக்காங்க. கிட்ஸ்புவல் ஆஸ்திரியாவுல கிட்ஸ்புவல ரேக்கி அப்படிங்கிற ஆத்தோட கரையில இருக்க அழகான சின்ன நகரம் தான் கிட்ஸ்புவல். இதுக்கு பக்கத்திலேயே ஆல்ப்ஸ் மலையோட பகுதிகளும் இருக்கு. அதனால இந்த கிட்ஸ்புவல் நகரத்தை சுத்தி வெறும் இயற்கை காட்சிகளா தான் இருக்கும். வரலாற்று பதிவுகள் படி இந்த நகரம் இருக்க இடத்துல சுமார் 3000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே மக்கள் வாழ்றாங்களாம். அப்போல்லாம் அங்க காலத்துக்கு தகுந்த மாதிரி வீடுகளும் மற்ற கட்டிடங்களும் இருந்துதான். 13ஆம் நூற்றாண்டுல தான் அங்க இப்போ இருக்க மாதிரி பெரிய பெரிய கட்டிடங்களை சரியா பிளான் பண்ணி கட்டியிருக்காங்க. அப்போதான் கிட்ஸ்புவல் அழகான நகரம் அப்படின்னு சொல்ற மாதிரி மாறி இருக்கு. கிட்ஸ்புவல் ரொம்ப தனிமையான ஒரு இடத்துல இருக்கதால அங்க பெருசா போர் தாக்குதல் எதுவும் நடக்கல. அதனாலதான் அந்த பழைய அழகு இன்னுமே மாறாம அப்படியே தொடருதான். இந்த டவுன்ல புதுசா கட்டுற கட்டிடத்தை கூட பழைய வடிவமைப்புல தான் கட்டுறாங்க. 12, 13ஆம் நூற்றாண்டுல கட்டின கட்டிடங்கள் கூட இன்னும் அங்க நல்ல நிலைமையில பராமரிக்கப்படுது. அதனால அந்த டவுன்ல இன்னுமே பழமை மாறல. கீதோர்ன் வெனிஸ் ஒரு பிரபலமான தண்ணீர் நகரம். அங்க மக்கள் தண்ணி வழியா தான் பயணம் செய்வாங்க. அதே மாதிரி இருக்க இன்னொரு அழகான தண்ணீர் நகரம் தான் நெதர்லாந்தோட கீதோர்ன். இங்க வரைஞ்சி வச்ச மாதிரி அழகான சூழல் உண்மையாவே இருக்கு. அங்க உள்ள பல கட்டிடங்களுக்கு பக்கத்துல நிறைய கால்வாயும் ஓடும். ஆரம்பத்துல அது வழியா மட்டும்தான் பயணம் செய்ய முடியும். இப்போ கொஞ்ச காலம் முன்னாடி தான் சைக்கிள் மட்டும் போற மாதிரி சின்னதா ரோடு போட்டிருக்காங்க. வெறும் 3000 மக்கள் இருக்க கீதோர்ன்ல நிறைய கால்வாயும் அதுக்கு மேல 176 மரப்பாலமும் இருக்கு. அது எல்லாத்தையும் கையாலேயே செஞ்சாங்களாம்.
இப்பவும் கூட அந்த நகரத்துல யாரும் முடிஞ்ச வரைக்கும் எந்த வேலைக்கும் பெரிய பெரிய மிஷினை பயன்படுத்துறது இல்ல. எங்கேயாவது போறதா இருந்தா பெரும்பாலும் நடந்து தான் போறாங்க. அதிக தூரமா இருந்தா படகு, சில சமயம் சைக்கிள். இப்படி இருந்தாதான் கீத்தோர்னோட இயற்கை அழகு மாறாது அப்படின்னு உள்ளூர் மக்கள் சொல்றாங்க. பைபரி இங்கிலாந்தோட ரொம்ப அழகான டவுன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு இடம் தான் பைபரி. அதனால இந்த இடத்தை சுத்தி பார்க்க சுற்றுலா பயணிகள் அதிக அளவுல வர்றாங்க. பைபரி கோல் நாத்தோட கரையில தான் அமைஞ்சிருக்கு. அங்க இருக்க பழைய கல்வீடுகள் பெரும்பாலும் 17ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. ஆரம்ப காலத்துல அங்க நெசவாளிகள் தான் அதிக அளவுல இருந்தாங்களாம். அங்க இருக்க ஒரு பிரபலமான பெரிய கட்டிடம் 1633ஆம் ஆண்டு கட்டப்பட்ட ஒரு கோர்ட். பைபரிக்கு பல நாடுகள்ல இருந்து நிறைய சுற்றுலா பயணிகளை வர வைக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் அர்லிங்டன் ரோ அப்படிங்கிற கட்டுமானம். 12ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட அந்த கட்டிடம் முதல்ல நூல் கடையாவும் அப்புறமா நெசவாளிகளோட வீடாவும் இருந்திருக்கு. இப்போ அது சுற்றுலா தலமா இருக்கு. அது போக மொத்த பைபரியும் ஒரு அழகான பழமை மாறாத இடம்தான். இப்போ நம்ம பார்த்த இந்த அழகான இடங்கள்ல நீங்க எந்தெந்த இடங்களுக்கு போக ஆசைப்படுறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம கண்டென்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Briefcase Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.